பாய் ஸ்லீப்பர் செல் படம் ஆக்சுவலி. அதில் நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன், ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. ஸோ அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு சென்சிட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று போலீஸ் தரப்புலேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் பண்டரிநாதன் சார், அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ஜோஸ் வீட்டுக்கு வந்து விசாரித்தாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் 98 பிளாஸ்ட்டை பற்றி படம் எடுத்திருக்கீங்களா, அவங்க சைட்லேருந்து சில கேள்விகள்லாம் கேட்டாங்க. நான் அதுக்கு டீட்டெயிலாக என்னோடய தரப்பில் எல்லா கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துட்டேன். ஸோ இது எந்த மதத்தை சார்ந்த படம் கிடையாது. ஸோ இது ஒரு நான் லீனியரான படம், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர். இதுக்குள்ளே நான் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ப்ளே பண்ணியிருக்கேன்னு படம் பார்த்தா தான் புரியும். ஸோ அதுக்கான பைண்டட் ஸ்கிரிப்ட் படம் பார்க்கணுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு 1 டே டைம் கேட்டிருக்கேன். நாளைக்கு I think நாளைக்கு படம் போட்டு காமிப்பேன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. இல்லை, நான் அந்த கேள்வி கேட்கும்போது 98 பிளாஸ்ட்டை பற்றி எடுத்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் அதை தழுவி தான் எடுத்திருக்கேன்னு சொன்னேன். அந்த 98 பிளாஸ்ட்டுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க ஆக்சுவலி. சென்சார் இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் அவங்க தரப்பில் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சேஃபர் சைடுக்கு படம் பார்க்கணுன்னு கேட்டிருக்காங்க, சென்சிட்டிவான இஷ்யூவாக இருக்கிறனால ஆக்சுவலி.
இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு
இன்றைக்கி இங்கே வந்து கமிஷனர் சார்கிட்ட லெட்டர் கொடுக்க வந்தேன். ஸோ எனக்கு நிறையா த்ரெட்டனிங் கால்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அன்வான்டான கால்ஸ். ஸோ அது ரிலேட்டடாக கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்திருக்காங்க. ஒரு சார்பற்ற ஒரு ஆளுக்கு கால் பண்ணி த்ரெட்டன் பண்ணிட்டுருக்காங்க, படம் வந்து எப்படி ரிலீஸ் பண்ணிடுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்காக நான் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு நான் அட்டன் பண்ணுறது ஒரு கால் வந்ததுங்க.
என்னென்ன த்ரெட்டன் பண்ணுறாங்க?
அப்புறம் நான் அட்டன் பண்ணுறதில்ல. அப்புறம் பட் ஆனால் இது எந்த மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரியான படங்கள் இது கிடையாது ஆக்சுவலி. இதை பற்றியான ஃபுல் ஸ்கிரிப்ட் என்னன்னு கேட்டாங்க. ஸோ யாராவது ரியல் கேரக்டர்ஸ் எதாவது வச்சுருக்கீங்களா, ஏன்னா இது சென்சிட்டிவான இஷ்யூனால இந்த படத்தில் யாரை பற்றியும் நம்ம பேசல. 98 பிளாஸ்ட்டை பற்றி எதுவுமே நம்ம காமிக்கல. 98ல் ஒரு சின்ன ஒரு பாட்டு மட்டும்தான் இருக்குது. பட் அதுக்கும் இந்த பாம் பிளாஸ்ட் இந்த கதைக்கும் சம்மந்தம் இல்லைங்க ஆக்சுவலி.
பட் ஆனால்
நான் அன்றைக்கே சொன்னேன்ல, பாய்னா இப்போ லைக் ஜீன் கூட நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் கூப்பிட்றாங்க, அது மாதிரி ஒரு ஹெட்டை பாயின்னு கூப்பிட்றாங்கல்ல, அவ்வளோதான், சிம்பிள். அதை வந்து பாய்னா முஸ்லீம்ஸ் மட்டும்தான் பாயின்னு கூப்பிட்றதா நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை ஆக்சுவலி. ஸோ அந்த ஒரு கேரக்டர் பேர் அதில் பாய், அந்த கேரக்டர் பேர் தான் டைட்டிலாக வச்சுருக்கோம் ஆக்சுவலி. ஸ்லீப்பர் செல்னால் ஸ்லீப்பர் செல்ஸ்னால் அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் நடக்கிற ஒரு கதை தான் ஆக்சுவலி. அதனால ஸ்லீப்பர் செல் டேக்லைனாக வச்சுருக்கோம். அது கூட இதில் சென்சாரில் ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டோம் ஆக்சுவலி. வெறும் posters and trailer and then ஓடிடிக்கு மட்டும்தான் அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் வேர்ட் போவாங்க. 98 பாம் பிளாஸ்ட். ஆனால் 98 பாம் பிளாஸ்ட் பற்றி படம் இல்லைங்களே இது.
இல்லை, நீங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க, அது உண்மையாக?
ஆமாம், நான் உண்மையாலுமே அது எல்லாத்துக்குமே தெரியும் ஆக்சுவலி. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயே அந்த இது இருக்கே ப்ரூஃப். எங்கள் நம்ம இடத்துல தான் பாம்பே வெடிச்சு எவ்வளோ பாதிக்கப்பட்டோம் எல்லாத்துக்குமே தெரியும் ஆக்சுவலி. டோட்டல் பில்டிங்கே டெமாலிஷ் மாதிரி ஆயிடுச்சுல்ல. ஸோ அந்த டைமில் எவ்வளோ பெரிய சர்ச்சை ஆச்சு அந்த விஷயம். அப்போ எனக்கு ஆயிடுச்சுங்க, நம்ம பில்டிங் முன்னாடி அந்த மரத்தில் தொங்க விட்டு தான் பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு ஆக்சுவலி அந்த டைமில். ஸோ அதில் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். அப்போ அந்த பீரியடில் வந்து கலைஞர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார் ஆக்சுவலி. அது கூட நேற்று எல்லாமே அப்பா வந்து அவர் கிளாரிஃபிகேஷன் ஏசிபி சார்கிட்ட சொல்லிட்டார் எல்லாமே.